அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மாட்டு பொங்கல் நாங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா சூப்பரா எங்களுடைய கிராமத்துல நாங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கோங்க. வாங்க, எப்படி வந்து நாங்க செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறோம். பாருங்க, குட்டீஸ் எல்லாமே வந்து ஜாலியா என்ஜாய், புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு சூப்பரா கலக்கிட்டு இருக்காங்க. SEMMOZHI அவங்க அப்பாவும் அரசும் வந்து ஜாலியா வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து இப்போ பொங்கல் வைக்க போகிறோம். அதுக்கு வாசல் தெளித்து கோலம் போட்டு, ஏன்னா இங்கே வந்து பொங்கல்லாம் எப்படி வைப்போம்னா மாடு கன்று கட்டுற நேரத்தில் தான் பொங்கல் வைப்பாங்க. ஒரு சில இடத்துல காலையிலே பொங்கல் வைப்பாங்க. இந்த இடத்துல நம்ம கிராமத்துலலாம் வந்து மாடு கன்று கட்டுற நேரத்தில், பொழுதிறங்குற நேரத்தில் தான் வந்து மாட்டுக்கு பொங்கல் வச்சு படைப்பாங்க. வாங்க, இன்னும் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நவது, நீ கூட போகாதீங்க.
வந்துருவேன், அங்கே வரல.
அங்கே
தலையில ஈரம் சளி பிடிச்சிக்குமா, நல்லா போட்டு வரதெல்லாம் பனியில் உட்காந்துக்கிட்ட.
அந்த மாதிரி விட்டுரு. ஆனா ஒரு நேரம்
போடுறதை இப்போ ஸ்டார்ட் பண்ணிடு. பொங்கல் அதை சொல்லம்மா. ஸ்டார்ட்னு சொல்லிட்டு ஸ்டாப்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. பொதுவாக நான் வந்து கோலம் போட்டேன் அப்படின்னா நல்லா பெருசாக ரங்கோலி தான் போடுவேன். இன்னைக்கு வந்து மாட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு பொழுது இறங்கிடுச்சு. அதனால் சின்னதாக ஒரு கோலம் வந்து போடுறேன். பாஸ் பண்ணிட்டு கவிதா.
சாக்ஸ் போடலடா பையா, நீ சாக்ஸ் போற.
ஃபைனலாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. கொஞ்சம் கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் வந்து இருட்டாகிறதுனால சீக்கிரம் சீக்கிரமாக போட்டதுனால கொஞ்சம் இப்படி தான் போட முடிஞ்சுது. இன்னும் நல்லாவே நான் கோலம் போடுவேன். ஸோ அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கோலத்தில் தொட்டி கட்டுவாங்க மாட்டுக்கு. அதாவது பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மார்கழி 1ஆம் தேதி ஆரம்பித்து நம்ம வாசல்ல கோலம் போட்டு அந்த கோலத்தில் சாணத்தில் உருண்டை பிடிச்சி பரங்கி பூ வைப்போம். அந்த ஒவ்வொரு நாள் வைக்கிற அந்த பரங்கி பூவையும் எடுத்து போட்டுட்டு அந்த சாணத்தை மட்டும் நம்ம எடுத்து ஒன்றா சேர்த்து அந்த சாணத்தை எடுத்து தான் இன்னைக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு தொட்டி குளம் செய்வாங்க. அந்த குளம் கட்டி தான் அதில் வந்து மாட்டை வந்து கடைசியாக மாட்டை படக்கி வச்சு அதில் மிதிக்க வைப்பாங்க. அது வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. இப்போ தான் மாமா வந்து குளம் வந்து கட்டிட்டு இருக்காங்க. கடைசியாக உங்களுக்கு அதை காமிக்கிறேங்க. சாமி கும்பிடுறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. பாருங்க, குளத்துக்கு வந்து எவ்வளோ அழகா பூ வச்சு அலங்காரம் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து மாட்டை கூட்டிட்டு வந்து சாமி கும்பிடுறதுக்கு எல்லாமே ரெடியா இருக்கு. பாருங்க, இந்த இடத்துல மம்முட்டி, களைக்கட்டு, வல்லம் எல்லாமே இருக்குது. மாட்டுக்கு தேவையான புது கயிறுங்க, இது எல்லாமே வச்சிருக்காங்க. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் மாட்டுக்கு புது கயிறு மாத்துறது, எல்லா வகையான அந்த பழங்கள் கொடுக்கறது எல்லாமே செய்வாங்க. வாங்க, இப்போ அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
கவுர்லாம் அப்புறம் தான்.
கவர்லாம் நாளைக்கு.
அது புதுசாக.
இந்தா ஒரு நிமிஷம்.
இந்த இப்படி வந்து எடு, க்ளோஸ் பண்ணு. அவங்களையும் கூப்பிட்டு.
எப்படினாலும் தாத்தா தெரியும்.
தெரியுது.
வீடியோ தானே எடுக்குது.
ஆ.
அது பாஸ் பண்ணணும்.
ம் ம்.
சரி, பாஸ் பண்ணு கவிதா. இப்போ வந்து.